ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
நான்கு யுத்த காண்டம் அதில் இருபத்தி ஐந்து. சிங்கமுகாசுரனின் மாயா பாசம். சிங்கமுகனுக்கும் வீரபாகுவுக்கும் மிகவும் கடுமையான யுத்தம் மூண்டது. இருவரும் ஏராளமான தேவ அஸ்திரங்களினாலும் தண்டம், வாள் ஆகியவைகளினாலும் ஒருவரையொருவர் தாக்கி வீழ்த்த முயன்றார்கள். நான்கு யுத்த காண்டம் அதில் இருபத்தி ஐந்து. சிங்கமுகாசுரனின் மாயாபாசம். சிங்கமுகனுக்கும் வீரபாகுவுக்கும் மிகவும் கடுமையான யுத்தம் மூண்டது. இருவரும் ஏராளமான தேவ அஸ்திரங்களினாலும் தண்டம், வாள் ஆகியவைகளினாலும் ஒருவரையொருவர் தாக்கி வீழ்த்த முயன்றார்கள். வீரபாகு அசுரனுடைய ரதசாரதி, ரதம், வில் முதலானவைகளையெல்லாம் தன்னுடைய பாணங்களினால் முறியடித்தான். அதைக் கண்ட சிங்கமுகன் பெருங்கோபத்தோடு மாயாபாசத்தை பிரயோகித்து சகல சத்துருக்களையும் உதய பர்வதத்தில் கொண்டு தள்ளுமாறு ஜபித்தான். உடனே அந்த மாயாபாசமானது அதிக கொடூரமாகவும் இருண்ட நிறத்துடனும் வெளிக்கிளம்பி பூதப்படையினர் அனைவரையும் பூத சேனாபதிகளையும் வீரபாகு முதலான வீரர்களையும் கட்டி இழுத்து கொண்டு உதயகிரியில் கொண்டு போய் தள்ளியது. சிங்கமுகனோ பெருத்த ஆரவார முழக்கத்தோடு, அடே, அந்த பாலகனான முருகன் இப்போது எங்கே இருக்கிறான்? அவன் என் முன் நிற்க பயந்து எங்கேயாவது தலைமறைவாக ஓடிச் சென்று விட்டானா என்ன என்று தன் தூதர்களை நோக்கிக் கேட்டான். அசுர சிரேஷ்டரே, அந்த முருகப்பெருமான் இப்போது அதி அற்புத அழகு வாய்ந்த ஹேமகூடம் என்ற பட்டினத்தில் தங்கியிருக்கிறார். அவரை புடைசூழ்ந்து ஆயிரம் வாகினி பூத வீரர்கள் அவருடைய திருவடிக் கமலங்களை வணங்கி வழிபட்டவாறே தங்கியிருக்கிறார்கள் என்று தூதுவர்கள் தெரிவித்தார்கள்.
உடனே சிங்கமுகன், அந்தச் சிறுவன் என்னைக் கண்டு பயந்துதான் போயிருக்கிறான். ஆகையால் நானே அவனுடைய இருப்பிடத்திற்குச் சென்று அவனோடு போரிட்டு வெற்றி பெறப் போகிறேன் என்று கூறிவிட்டு ஹேமகூடப் பட்டினத்தை நோக்கி தன் பரிவாரங்களோடும் படை வீரர்களோடும் புறப்பட்டான். அப்போது முருகனின் ரத சாரதியான வாயுதேவன் தன் தலைவரிடம் விரைந்து சென்று, சுவாமி, வீரபாகு முதலான சகல தேவ வீரர்களும் சிங்கமுகனுடைய மாயா பாசத்திற்குக் கட்டுப்பட்டு சூரியனுடைய உதய பர்வதத்தில் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். மேலும் அந்த கொடிய அசுரன் தங்களோடு யுத்தம் புரிவதற்காக இந்த ஹேமகூடப்பட்டினத்தை நோக்கி தன் சைனியங்களோடு விரைந்து வந்து கொண்டிருக்கிறான் என்று தெரிவித்தான். அதை கேட்டதும் சண்முகப் பெருமான் அந்த அசுரனோடு போரிட்டு வெல்ல விரும்பியவராக பிரம்மாவினால் கொண்டு வரப்பட்ட நவரத்தினங்கள் இழைத்த பாதுகைகளை தமது செந்தாமரை போன்ற திருவடிகளில் அணிந்து கொண்டு மாளிகையிலிருந்து வெளியே வந்தார். பிறகு அவர் வாயு தேவனால் கொண்டு வரப்பட்ட ரதத்தில் ஏறி அமர்ந்து கொண்டு பிரம்மா, விஷ்ணு முதலான தேவர்கள் மலர் மாரி பொழிய புறப்பட்டார். தாமரைத்தண்டு போன்ற சாமரத்தை கையில் எடுத்து அவருக்கு விசிறி மகிழ்ந்தான் தேவேந்திரன். மற்றும் அநேக தேவர்கள் விசித்திரமான பனை விசிறிகளை கையில் பிடித்து கொண்டு விசிறினார்கள். அப்பெருமானுக்கு இரு புறங்களிலும் ஒளி வீசும் முத்துக்குடைகளை பிடித்த வண்ணம் சூரியனும் சந்திரனும் வீற்றிருந்தார்கள். அக்னி தேவனோ அந்த காலை நேரத்திலும் பெரிய தீவட்டியை பிடித்து கொண்டு நின்றான். அழகு வாய்ந்த கத்தியொன்றை கையில் பிடித்த வண்ணம் அவரை பின்தொடர்ந்து சென்றான் யமன். நிருதி காகல வாத்தியத்தை வாசித்து கொண்டும், வருணன் காளாஞ்சியை கையில் பிடித்தும், குபேரன் தங்க வெற்றிலை பெட்டியை தாங்கிக் கொண்டும், ஈசானன் பெரிய சூலமொன்றை பிடித்து கொண்டும் நடந்து சென்றார்கள். அப்போது ஏக காலத்தில் சகல வாத்தியங்களின் இன்னிசை முழக்கங்களும் ஒலித்தன. முனிவர்கள் ஸ்தோத்திரம் செய்ய, நாரதர் முதலான ரிஷிகள் கானமிசைக்க, இனிய குரலோடு கூடிய கட்டியக்காரர்கள் சண்முகப் பெருமானுடைய பிரதாபங்களையெல்லாம் படித்து இன்புற்றார்கள். பூத வீரர்களோ மிக பயங்கரமான ஆயுதங்களை கையில் பிடித்து சுழற்றி வீசிய வண்ணமே அங்குமிங்குமாக ஓடிச் சென்றார்கள். இவ்விதமாக சிவபாலகனாகிய சண்முகப் பெருமான் தமது திரண்ட படைகளோடு யுத்த களத்தை நோக்கி விரைந்து வந்தார். ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.